வணக்கம். மதுரையிலிருந்து நான் உங்கள் சிவா. நம்ம முந்தைய காணொலியில் தலையடி வாரல், தாடையடி வாரல், மூன்று சுற்று என்ற மூன்று சுற்றுகளையும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போது நாம் பார்க்கக்கூடிய காணொலி சுற்று முறைகளில் வந்து மற்றும் பகுல், இந்த இரண்டு சுற்றுகளை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பயிற்சி பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே சமநிலை ஆயத்த நிலையில் நின்றுப்போம். ஆயத்தில் நின்று சுற்று முறைகளில் தலையடி வாரல் பண்ணுறதுக்கு முன்னாடி வட்ட சுற்று, நேர்வட்டம், இடதுகை நேர்வட்டம், குறுக்கு சுற்று பார்த்துருந்தோம். அதே தான் தலையடி வாரல், ரெண்டு கையில பண்ணும்போது தலையடி வாரல் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம அதை ஏன் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, பகுல் லாக் பண்ணி இங்கே இருங்க, கையை லாக் பண்ணி எடுக்கிறோம். பகுல் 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 புரியுதுங்களா? பக்கவாட்டில் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எடுக்கிறோம், கையை உள்ளே வைக்கிறோம், ஒன்று, காலை ஏற்றுறோம், ரெண்டு, திரும்புகிறோம், மூணு, நாலு. புரியுதுங்களா? மறுபடியும் பாருங்க, லாக், ஏற்றம், ரெண்டு, அப்படியே திரும்ப இறங்கி அப்படியே ஒரு இறக்கம். இதுதான் பகுல். மறுபடியும் பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இந்த சுற்றுகள் தான். அதற்கப்புறம் நம்ம பார்க்க போறது தலை சுற்று. தலை முழுமையாக சுத்தக்கூடிய சுற்றுமுறை, தலை சுத்து. நல்லா பாருங்க, இந்த சுற்று தான். ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஆயத்தில் நின்றுக்கோங்க, நிற்கிறோம். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, பின்னாடி இருந்து ஒரு தாக்கு தாக்கி அதை இப்படி எடுத்து மறுபடியும் முன்னாடி. மறுபடியும் பாருங்க, தாக்கி இப்படி எடுத்து ரெண்டு. இங்கே இந்த பக்கம் பாருங்க, அப்படியே பின்னாடி இருந்து வந்து அப்படியே பின்னாடி ஒரு வட்டம் போட்டு அப்படியே முன்னாடி எடுக்கலாம். அதுதான் தலை சுற்று. புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம அடுத்ததுல பாருங்க நல்லா. இது பண்றதுக்கு முன்னாடி பின்வட்ட சுற்று. இந்த பின்வட்ட சுற்று வரும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். பார்த்துக்கோங்க, இந்த பின்வட்ட சுற்று வரும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும்.
இதுதான் தலை சுற்று. இந்த இரண்டு சுற்றுகளை முடிச்சிட்டோம். தலையடி, தாடையடி, மூன்று சுற்று, பகுல், தலை சுத்து என்ற ஐந்து வகை சுற்றுகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம இந்த ஐந்து வகை சுற்றுகளை கால்மானங்களோட சேர்த்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத அடுத்த காணொலியில நம்ம வரிசையா பார்க்கலாம். நன்றி.